வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நாம் ஏற்கனவே மென்டல் மேக்ஸில் ஒரு டாபிக் பார்த்தாச்சு. ரெண்டாவது டாப்பிக்கில் ஒரு 6 சம்ஸ் பார்த்தோம். அதில் கண்டினியூவாக எழுத்து தொடரை நிரப்புதலில் மற்ற சம்ஸ்களை பார்ப்போம். அதாவது இப்போ பாருங்கள், இது வந்து ஏழாவது சம். ஏற்கனவே ஒரு 6 சம்ஸ் பார்த்துருக்கோம். இதுவும் ஏற்கனவே சொன்ன பேட்டர்னில் தான் இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து இதில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் பயன்படுத்தியிருக்காங்க? 3 எழுத்துக்கள். அதாவது என்னெல்லாம் பாருங்கள், ஏ பி சி. அப்போது இங்கே பாருங்கள், இங்கே ஏபின்னு தொடங்குது, லாஸ்டில் ஏபிசின்னு முடியுது. சப்போஸ் ஒருவேளை ஏபிசி ஏபிசி பேட்டர்னில் இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏபிசினா இங்கே நடுவில் வந்து சி ஆரம்பிக்குது. அப்போ வந்து இது வந்து என்ன பேட்டர்னில் இருக்குன்னா 3 எழுத்து சுழற்சி தொடர். அதாவது ஏபிசி. அப்போ ரெண்டாவது எதில் ஸ்டார்ட் ஆகும்? B C A, அதுக்கடுத்து சி ஏ பி. பாருங்க, கரெக்டான ஆர்டரில் வந்துட்டு ஏபிசி பிசிஏ சிஏபி, அடுத்து ஏபிசி. அப்போது கரெக்டான ஆன்சர் என்னது? C B A A, C B A A. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, எட்டாவது சம்மில் எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க? You we மட்டும்தான். அப்போ வந்து ரெண்டே ரெண்டு ஆங்கில எழுத்துக்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி வந்திருக்கு? யூ நடுவில் வி, அதுக்கடுத்து யூ எண்டில் விவின்னு வந்திருக்கு. அப்படி தானே? அப்போ வந்து இது என்ன பேட்டர்னில் இருக்குன்னா அப்போ மிடில் we வரும், அப்படி தானே? அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ யூக்கு அடுத்து கண்டினியூவாக வி தான் வரும். அப்போ you we. அப்போ ஒரு யூ ஒரு வி, கண்டிப்பாக ஒரு யூ ரெண்டு வி இருக்காது. அப்போது இன்னொரு யூ போட்டோன்னாக்கி 2 யூ 2 வி. அப்போ நெக்ஸ்ட் என்னதான் தான் வந்திருக்கோம்? 3 யூ 3 வி. அதாவது இது என்ன தொடர்? ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லி தந்திருக்கேன். இது வந்து ஏறு வரிசை தொடர். அப்போ ஆன்சர் என்னது? V U V U V. இதுதான் சரியான ஆன்சர். அப்போ இது என்னது? V U V U V. மூணாவது ஆன்சர் தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது சம்மில் PQRS. எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க? 4 ஆங்கில எழுத்துக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பி ஆரம்பிச்சது, அதுக்கடுத்து கியூ தான் வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 2 கியூ இருக்குது, இங்கே 2 ஆர் கொடுத்து 2 டேஸ் இருக்குது. அப்போது இது என்னதான் இருந்திருக்கணும்? இதுவும் ஒரு ஏறு வரிசை தொடர். அப்போ வந்து இங்கே ஒரு பி போடுங்க, பி பி, அதாவது 2 பி 3 கியூ. அப்போ 3 கியூனா இங்கே எத்தனை ஆர் தான் இருக்கும்? கண்டிப்பாக 4 ஆர். அப்போது இங்கே எத்தனை எஸ் இருக்கும்? 5 எஸ். அதாவது 2 பி 3 கியூ 4 ஆர் 5 எஸ். அப்போ இதுவும் ஒரு ஏறு வரிசை தொடர். அதுக்கடுத்து 10வது சம் பாருங்க. இதில் எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க? மொத்தமே இரண்டே இரண்டு ஆங்கில எழுத்துக்கள், அதாவது ஆர் எஸ். அதாவது இப்போ பாருங்க, இங்கே ஒரு ஆர்னு தொடங்கியிருக்கு, ஆனால் இங்கே 2 எஸ் சேர்ந்தால முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து இங்கே 2 ஆர் தொடங்கியிருக்கு, கடைசியில் வந்து ஒரு எஸ். அப்போ கடைசியில் எஸ் முடியும் போது கண்டிப்பாக வந்து ஒரு ஆர் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, இங்கே வந்து எப்படின்னா எப்படி ஒரு ஏறு வரிசை தொடரோ இது வந்து ஒரு இறங்கு வரிசை தொடர் பேட்டர்னில் இருக்குது. ஏன்னா பாருங்க, இங்கே ஒரு எஸ், அடுத்து ஒரு டேஸ் இருக்குது, அடுத்து இங்கே தான், இங்கே அதாவது ரிவர்ஸில் வரும்போது தான் 2 ஆர் 2 எஸ்ன்னு கூடியிருக்கு. அதாவது இது என்ன பேட்டர்னில் இருக்குனாக்கி 3 ஆர் 3 எஸ், அடுத்து 2 ஆர் 2 எஸ். இப்போ பாருங்க, 3 ஆர் 2 S, sorry 3 R 3 S, 2 R 2 S, 1 R 1 S. அதாவது ஒரு இறங்கு வரிசை தொடர் பேட்டர்னில் இருக்குது. அதாவது ஆங்கில எழுத்து தொடரை பொறுத்தவரை என்ன மாதிரி என்ன பேட்டர்ன்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இதோட ஆன்சர் பாருங்கள் என்ன வரும்? R R S S R. எத்தனாவது ஆன்சர் கரெக்டு? ரெண்டாவது ஆன்சர் சரியான விடை. அதாவது எழுத்து தொடரை நிரப்புதல்ல இந்த ஒரு பேட்டர்ன் மட்டும் கிடையாது, என்ன ஒரு டைப்பில் கூட சம்ஸ் கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த பேட்டர்ன்லேயும் கேட்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, A to Z வர ஒரு பேப்பரில் எழுதி வச்சாலே போதும், ஈஸியாக இந்த சம்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, 11வது சம்மை பாருங்க. ஏ கொடுத்துருக்காங்க, பி, அதுக்கடுத்து எஃப் கொடுத்துருக்காங்க, அடுத்து ஜே, அடுத்து ஓ. அதாவது நல்லா பாருங்க, ஏ கொடுத்துருக்காங்க, என்ன கொடுக்கல, பி கொடுக்காம சி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கொடுக்கல? டிஇ கொடுக்காம என்ன கொடுத்துருக்காங்க? எஃப். அதாவது ஏக்கடுத்து 1 கழிஞ்சால சிக்கு போயிருக்காங்க. அதுக்கடுத்து 2, அதாவது 2 ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டு எஃப் போயிருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட் அடுத்து வரும்போது எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டிருக்கோம்? 3 ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டிருக்கோம். அதுக்கடுத்து எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டிருக்கோம்? 4 ஆங்கில எழுத்துக்கள். 1 2 3 4. அப்போ என்ன வந்திருக்கும்? ஓ. அப்போ அதுக்கடுத்து எத்தனை ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டிருக்கோம்? 5. 1 2 3 4 5. அப்போ எதுதான் ஆன்சராக இருந்திருக்கும்? கண்டிப்பாக யூ தான் ஆன்சர். பாருங்க, இந்த கணக்கை நல்லா கவனிச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, ஏக்கடுத்து ஒரு எழுத்து, அதாவது ஒரே ஒரு எழுத்து விடுபட்டு சி. அடுத்து பாருங்க 2 எழுத்து விடுபட்டு எஃப். அதுக்கடுத்து பாருங்க 3 எழுத்து விடுபட்டு, அதாவது 3 ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டு ஜே. அடுத்து 4 ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. இப்போ அதுக்கடுத்து பாருங்க எத்தனை ஆங்கில எழுத்துக்கள்? 5 ஆங்கில எழுத்துக்கள் விடுபட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? You. Sorry, இது யூ. இதுதான் ஆன்சர். அதுக்கடுத்து பாருங்க 12வது sum. A C E F H J K M O. நல்லா பாருங்க, ஏக்கு அடுத்து என்ன வந்திருக்கு? ஒரே ஒரு ஆங்கில எழுத்து விட்டு சி. அதுக்கடுத்து ஒரே ஒரு ஆங்கில எழுத்து விட்டு இ. இதுதான் ஒரு பேட்டர்ன். ஏ சி இ வந்தாச்சு. அதுக்கடுத்து பாருங்க, ரெண்டாவது எழுத்து, அதாவது ரெண்டாவது சேர்ந்தால எழுத்து ஆரம்பிக்கும் போது எந்தவித எழுத்துமே உடலை. அதனால என்ன வரும்? எஃப். எஃப்க்கு அடுத்து என்னது? ஒரு ஆங்கில எழுத்து விடுபட்டிருக்கு. இது ஒரு பேட்டர்ன். அடுத்து என்ன எழுத்து வரும்? ஜே. அப்போ எஃப் ஹெச் ஜே. அப்போ நெக்ஸ்ட் என்னதான் வரும்? கண்டிப்பாக கே வரும். கேக்கு அடுத்து எம் ஓ. அப்போ உங்களுக்கு ஆன்சர் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். என்ன வரும்? பி. என்ன வந்திருக்கும் ஆன்சர்? பி. அதுக்கடுத்து ஆர் டி. அப்போ ஆன்சர் என்ன வந்திருக்கும்? P R T. இதுதான் என்னது? சரியான விடை. அதுக்கடுத்து பாருங்க 13வது சம். 13வது சம்ல இங்கே பாருங்க, இது ஒரு நம்பர், அதாவது ஆங்கில எழுத்துக்களும் எண்களும் சேர்ந்தால கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியானது தான். இங்கே பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க. பிக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சி கொடுக்கல, டி கொடுத்துருக்காங்க. அதாவது பிக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சி கொடுக்காம டி. டிக்கு அடுத்து இ கொடுக்காம எஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட்டு என்னதான் வரும்? கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், ஹெச் போட்டுடலாம்.
இங்கே பாருங்க, 4ங்கிறது என்னது? 2 ஸ்கொயர் வர்க்க எண். 16ங்கிறது என்னது? 4 ஸ்கொயர். 36ங்கிறது 6 ஸ்கொயர். இப்போ இங்கே பாருங்க, 2 4 6 இதெல்லாம் என்ன எண்கள்? இரட்டை எண்கள் உள்ள வர்க்க எண்கள். அப்போ நெக்ஸ்ட் என்ன எண்களாக தான் இருக்கணும்? 2 4 6, அப்போ 8 ஸ்கொயர். அப்போ ஆன்சர் என்னது? H 64. அப்போ ஆன்சர் என்னது? H 64ங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் கவனிச்சிங்க. அதாவது இந்த எழுத்து தொடரை நிரப்புதல் உங்களுக்கு தெரிஞ்சது வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்னில் A to ஏறு வரிசை அந்த எந்த பேட்டர்னில் வரும்ன்ட்டு. ரெண்டாவது வெறும் A to Z எழுதுனாலே போதும், ஆன்சர் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பாருங்கள், E P F R H T. இப்போது ஈக்கும் பிக்கும் ரொம்ப வித்தியாசம். இப்போ இ இங்கே இருக்குன்னா பி இங்கே இருக்குது. நீங்கள் இப்படி இந்த பேட்டர்னில் வரும்போது உடனே நெக்ஸ்ட்டை பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஈக்கு அடுத்து என்ன வரும்? எஃப். பார்த்தீங்களா? ஈக்கு அடுத்து எஃப், ஒன்று விட்டு வந்திருக்கு. ஈக்கு அடுத்து எஃப். அதுக்கடுத்து பாருங்கள், எஃப்க்கு அடுத்து என்ன வரணும்? ஜி தான் வரணும். ஆனால் ஜி வரலை, என்ன வந்திருக்கு? ஹெச் வந்திருக்கு. ஒன்று விட்டு என்ன வந்திருக்கு? ஹெச் வந்திருக்கு. ஒன்று விட்டு ஹெச் வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக அடுத்த நம்பர் என்ன விட்டுருக்கணும்? எத்தனை எழுத்துக்கள் விட்டுருக்கணும்? 2 எழுத்துக்கள் விட்டுருக்கணும். எத்தனை எழுத்துக்கள்? 2 எழுத்துக்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்போது அடுத்த எழுத்து வந்திருக்கு, அதுக்கடுத்து ஒரு எழுத்து விடுபட்டு வந்திருக்கு, அதுக்கடுத்து எத்தனை எழுத்து விடுபட்டு வந்திருக்கு? 2 எழுத்துக்கள். அப்போ ஹெச்சுக்கு அடுத்து என்னதான் வந்திருக்கணும்? கே. அதுக்கு அடுத்து பாருங்க, பி, பிக்கு அடுத்து என்ன வந்திருக்கு? கியூ வராம ஆர். அதாவது பிக்கு அடுத்து என்ன வரணும்? அதாவது இப்படி பார்க்கணும். பிக்கு அடுத்து கியூ வராம ஆர், ஆருக்கு அடுத்து என்ன வரல? ஆருக்கு அடுத்து என்ன வரும்? எஸ் வரும். ஆனால் என்ன வந்திருக்கு? டி. ஆருக்கு அடுத்து என்ன வந்திருக்கு? டி. அப்போ கண்டிப்பாக நெக்ஸ்ட் என்ன எழுத்தாக தான் இருக்கணும்? கண்டிப்பாக கன்ஃபார்ம் விஏ தான். வி டைரெக்டாக ஆன்சர் போட்டலாம். உங்களுக்கு இந்த கணக்கை பொறுத்தவரை A to Z எழுதுனீங்கனாலே கரெக்டாக ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்னது ஆன்சர்? K V. அதுக்கடுத்த சம் பாருங்கள், 15வது சம். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ ஒரே ஒரு எழுத்து, அடுத்து சிடி 2 எழுத்துக்கள். அடுத்து FGH 3 எழுத்துக்கள். JKLM எத்தனை? 4 எழுத்துக்கள். அப்போ எத்தனை எழுத்துக்கள் தான் வரும்? கண்டிப்பாக ஆன்சர் 5 எழுத்து தான் இருக்கும். 1. அடுத்து பாருங்க, ஏ வரல, என்ன வந்திருக்கு? சிடி 2 எழுத்துக்கள். ஏ 1, சிடி 2 எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, இ வராமல் எங்கே வந்திருக்கு? FGH. அப்போ என்ன வராது? ஐ வராமல் JKLM. Next பாருங்க, என் வராது, ஆனால் 5 எழுத்துக்கங்கிறதுனால OPQRS. பாருங்க, OPQRS. அப்போ எங்கே இருக்கு ஆன்சர்? மூன்றாவது ஆன்சர் OPQRS. இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, A1 பார்த்துக்கோங்க, A1, ஏ கொடுத்துருக்காங்க, பி கொடுக்கல, சி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, சி கொடுத்து என்ன கொடுக்கல? டி கொடுக்கல, இ கொடுத்துருக்காங்க. அப்போ என்னதான் வரும் ஆன்சர்? பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம், எஃப் கொடுக்கல, ஜி தான் ஆன்சர். இங்கே பாருங்க, ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இப்போ இது எல்லாமே வர்க்க எண்கள்ங்கிறதுனால நான் 1 ஸ்கொயர். இப்போ அடுத்து பாருங்க, 9. 9ங்கிறது என்னது? 3 ஸ்கொயர். அடுத்து பாருங்க, ஈங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? 25, 5 ஸ்கொயர். இதை வந்து ஒற்றை எண்களாகவும் எடுக்கலாம். 1 3 5, அதாவது 7 ஸ்கொயர் 9, சாரி 7 ஸ்கொயர் 49ன்னு ஒற்றை எண்களாகவும் எடுக்கலாம். அல்லது A to Z வரிசையை பாருங்க, ஏங்கிறது முதல் எழுத்து 1 ஸ்கொயர், சிங்கிறது பாருங்க 1 2 3 4 5 6 7 8 9ன்னு போய்கிட்டே இருக்கும். அப்போ ஏங்கிறது முதல் எழுத்து 1 ஸ்கொயர், சிங்கிறது மூன்றாவது எழுத்து 3 ஸ்கொயர், ஈங்கிறது ஐந்தாவது எழுத்து 5 ஸ்கொயர், ஜிங்கிறது ஏழாவது எழுத்து 7 ஸ்கொயர். இதில் வந்து ரெண்டு விதமான பேட்டர்னில் கொடுத்துருக்கலாம். எப்படி கொடுத்தாலும் நமக்கு ஆன்சருங்கிறது இது சி ஜி வந்து 7 ஸ்கொயர் 49ங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க, ரொம்ப ஈஸியான சம். என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டே ஏ கொடுத்துருக்காங்க. இது ஏ இசட்ங்கிறதுனால நம்ம ஒன்று விட்டு ஒன்று பார்க்கணும். பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஏக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க, சி டி. அப்போ என்ன தான் வரும்? கண்டிப்பாக இ தான் வரும். இங்கே பாருங்கள், ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. இசட்க்கு அடுத்து ஒய், இசட்க்கு அடுத்து ஒய், ஒய்க்கு அடுத்து எக்ஸ், எக்ஸுக்கு அடுத்து டபிள்யூ. அப்போ என்ன வரும்? ஒய் அதுக்கடுத்து எக்ஸ், டபிள்யூ. அப்போ ஆன்சர் என்ன தான் வரும்? We, E, V. சரியான விடை என்னது? E V.
அதுக்கடுத்து பாருங்கள் 18வது சம். இதுவும் அதே போல தான். ஒய்க்கு அடுத்து ஜே எக்ஸ். அப்போ என்ன செய்யணும்னா ஒன்று விட்டு ஒன்று பார்க்கணும். ஒய் எக்ஸ் டபிள்யூ வி. அப்போ என்ன வரும்? ஒய்க்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? X W V. அப்போ என்ன தான் ஆன்சர் வரும்? You. Answer என்ன வரும்? யூ. அப்போ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன எழுத்துன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜே கே எல் எம் என்ன வரும்? என். ரொம்ப ஈஸியான கணக்கு, யூ என். அதுக்கடுத்து பாருங்க 19வது கே ஜே ஐ. அதாவது பாருங்க எம்எல்கே. இங்கே உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ஐஜேகே படிச்சிருக்கோம், அப்படி தானே? நம்ம ஏ டு இசட்ங்கும்போது இங்கே பாருங்கள் ஐஜேகே அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்களா? கேஜேஐ. அதாவது எந்த லெட்டரில் அதாவது ஐஜேகே நம்ம வந்து படிச்சிருக்கிறது ஐஜேகே, ஆனால் கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? கேஜேஐன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், கேக்கு அடுத்து என்ன வரும்? கே எதில் தொடங்கியிருக்கோ அது கடைசியில் வந்திருக்கு பாருங்கள், கே எல் எம். இங்கே பாருங்கள் எம்ல தொடங்கணும், எம் என் ஓ. அப்போ இங்கே என்ன வரும்? ஓ பி கியூ. பார்த்தீங்களா, ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. நமக்கு அதை பார்க்கும்போதே ஒரு வாட்டி கூட ஒரு வாட்டி வாசிக்கும் போதே என்ன செய்யலாம், நமக்கு ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஓ பி கியூ. 20வது சம் பாருங்க, KPA LQB. நமக்கு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஏ இருக்குது, இங்கே பி இருக்குது, இங்கே சி இருக்குது, இங்கே டி இருக்குது. அப்போ லாஸ்ட்டில் என்ன வரும்? இ வரும். இங்கே பாருங்கள், K L M N O P Q R S T. பார்த்தீங்களா, ஆன்சர் வந்தாச்சு. ஆன்சர் என்னது? ஓ டி இ. பார்த்தீங்களா எவ்வளவு ஈஸியாக இருக்குது. எழுத்து தொடரை நிரப்புதலை பொறுத்தவரை உங்களுக்கு கணக்கு கேட்ட உடனே நீங்கள் முதல்ல எழுதுறது A to Z வரை எழுதுனீங்கனாலே போதும், ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ஏன்னா எழுத்து தொடரை பொறுத்தவரை உங்களுக்கு எத்தனை டைப்ஸ் இருக்குன்னு தெரியும். 2 எழுத்து தொடர், 3 எழுத்து தொடர், 4 எழுத்து தொடர், சுழற்சி தொடர், ஏறுவரிசை தொடர். இந்த பேட்டர்னில் நீங்கள் போடும்போதே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அதே போல் தான் இந்த சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னென்னா A to Z எழுதினாலே போதும். ஒரு எழுத்து எப்படி இருக்குது, அது பக்கத்து ரெண்டாவது எழுத்து எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கும் போதே உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், இதே போல் நீங்கள் ஒவ்வொரு சம்ஸையும் இந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் கண்டினியூவாக இந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். அதுபோல் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த சம்ஸை நீங்களே ஒரு பேப்பரில் எழுதி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாபிக் நாளைக்கு நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you students.